நான் ஒரு கிராமத்து பொண்ணு. என் அப்பா அம்மா எல்லாருமே வசதியான குடும்பம். நாங்க ரொம்பவே வசதியான குடும்பம். ஒரு அண்ணனும் அக்காவும் இருக்காங்க. என்னோட அண்ணன் அட்வொகேட்டா இருக்காங்க. நான் படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு பையனை லவ் பண்ணேன். அந்த லவ் வீட்லயும் சொன்னேன். வீட்ல எல்லாருமே சம்மதிச்சு எங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. என்னோட கணவர் சொந்தக்கார பையன் தான், ரொம்ப தங்கமானவர். ஆனா என்னோட மாமியார் மாமனார் பண்ணாத கொடுமைகளே இல்ல. நின்னா குத்தம் உட்கார்ந்தா குத்தம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நாங்க வெளிநாட்டுல இருக்கோம். என் மாமியார் மாமனார்னு எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருக்கோம். ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்கா. அவ பிறந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஊருக்கு போகவே இல்லை. இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்துச்சு. என் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் முடி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். குழந்தைய ஒரு வருஷமா என் வீட்டு ஆளுங்க யாருமே பார்த்ததில்ல. இந்தியால அவங்க கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. என் மாமியார் மாமனார் இந்தியா போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஆசை ஆசையா இருந்தேன். அப்படி போனேன் அப்படின்னா என்னோட பையனோட நீ வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓ ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. என்னோட மாமியார் மாமனார் பண்ணாத கொடுமைகளே இல்ல. நான் ஒன்னும் குறைச்சலா வரல. என்னோட காதல் கணவரை கல்யாணம் பண்றதுக்காக என்னோட படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு என்னோட குடும்பத்தை எல்லாம் பாதியிலேயே விட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன். என்னோட கணவர் ரொம்ப தங்கமானவர். அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல கருத்தரிச்சுது. அதுக்கு எங்க மாமனார் மாமியார் சொல்றாங்க, இது யாருக்கு பிறந்த குழந்தைன்னே தெரியலன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் எனக்கு அவமானமா இருக்கும். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் தான் அப்பெல்லாம் எனக்கு ஆறுதலா இருப்பாரு. என் ஹஸ்பண்டுக்கு சின்ன வயசுலயே ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி மறுபிறவியா தான் பிழைச்சிருக்காரு. அப்படி இருந்தும் என் மாமியாரும் மாமனாரும் அவரை கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. நாங்களும் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு பொறுத்து பொறுத்து பார்த்தோம். அப்புறம் வெளிநாட்டிலேயே தனி குடித்தனம் வந்துட்டோம். மாமனார் எங்களை ரொம்பவே வெறுக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பாரு. அந்த வீட்டுல எல்லா வேலையுமே நான் தான் பார்த்தேன். அப்பவும் எனக்கு நல்ல பேர் இல்ல. ஹஸ்பண்டை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க பண்ற எந்த கொடுமைகளையும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லவே மாட்டேன். நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. 2 வருஷமா ட்ரெஸ் எடுக்கவே மாட்டேன். அப்படி 2 வருஷம் கழிஞ்சு எடுத்தா கூட அதையும் பெருசாக்கி பிரச்சனை பண்ணுவாங்க. என்னோட வாழ்க்கையில ஓப்பனா சொல்லணும்னா என் மாமியார் மாமனார் இருக்கிற வரைக்கும் என்னோட வாழ்க்கை சந்தோஷமாவே இருக்காது. ஆனா என்னோட கணவர் நல்லவர் தான். அவரோட என்னால சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழவே முடியல. காரணம் என் மாமியார் மாமனார் தான். இத்தனைக்கும் அவங்களுக்கு பிள்ளையே இல்லை. அப்படி இருந்தும் என்ன அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க. அவங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொன் குழந்தையே கிடையாது. முதல்ல வந்த மருமக நான் தான். என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. வெளிநாட்டுல வந்து அனாதையா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்தையும் ஜீர்ணிச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நிறைய குடும்பங்கள்ல இப்படித்தான் இருக்காங்க. மருமகள் அப்படின்னா ஏதோ வீட்டு வேலைக்கு வந்த ஆள் மாதிரி பாக்குறாங்க. நீங்க மகளா பார்க்க வேண்டாம், ஒரு மனுஷியாவது பார்க்கலாம். ஏதோ கஷ்டப்பட்டு ரோட்ல திரிஞ்சிட்டு இருந்த எங்களை கூட்டிட்டு வந்து நல்ல வாழ்க்கை நீங்க கொடுத்த மாதிரி இவ்வளோ கொடுமைப்படுத்தணும்னு எந்த அவசியமுமே இல்ல.
நாங்களும் நல்லா படிச்சு நல்லா நகை போட்டு அம்மா அப்பாவை எல்லாம் விட்டு பிறந்த இடத்த விட்டு எல்லாம் பண்ணி தான் உங்க வீட்டுக்கு வர்றோம்.
எங்களையும் ஒரு மனுஷியா பார்த்தா எங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இது இன்ஸ்டாகிராம்ல ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி. இது அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது கமெண்ட்ஸா கன்வே பண்ணலாம்.